வணக்கம் மகளே. இரத்த கண்ணீர் அப்படின்னு ஒரு படம், பழைய படம் தான். அந்த படம் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் அப்படியான கதைகளை வச்சு நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. நம்ம ஒரு 2-3 வருஷங்களுக்கு முதல் இந்த யூடியூபுக்குள்ளே வர முதல் புத்தகங்கள் வாசிப்பது. என்னுடைய நண்பர்கள் வந்து ரைட்டர்ஸ் பல பேர் இருக்காங்க. இப்போ கேரளாவில், தமிழ்நாட்டில் நிறைய பேர் அது பெரிய ஆட்களாக வருவாங்க. 2 வருஷத்துக்குள்ளே அவங்களுடைய படங்கள் கதைகள் எல்லாம் வந்து வருவாங்க. அப்போ நம்ம அந்த ரத்த கண்ணீர் மாதிரியான கதைகளை வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பாவம் செய்தால் அந்த பாவம் வந்து எப்படி ஒருத்தனோட வாழ்க்கையை வந்து அழிக்கும் அப்படின்றது அதில் இது ஒன்று. எனக்கு இன்னைக்கு ஒருத்தங்க ஸ்டேஜுக்கு வந்தாங்கல்ல, அவங்கள பார்க்க எனக்கு அப்படி தான் தோணிச்சு. இப்போ இனிக்கும், ஆனால் ஏண்டா இப்படி பண்ணோம் அப்படின்னு வாழ்க்கை வந்து பாடத்தை எடுக்கும். அது 100% நான் நம்புகிறேன். சரிங்களா? வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம், பிரதீப் அவர்களுக்கு தகுதி இல்லையா, அர்ச்சனா ரசிகர்கள் அடுத்து செய்ய வேண்டியது என்ன, இந்த ரெண்டு விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கமல்ஹாசன் என்ற பேர் வந்து இப்போ மறைஞ்சு போயிட்டு மாயாஹாசன் என்றதான் இப்போ ஃபிக்ஸ் ஆயிட்டு எல்லாருமே சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மாயாஹாசன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மாயாவின் அடிமை அப்படின்னு கமல் அவர், சரியா? ஸோ அதனால் நம்மளும் பெரியவங்க சொல்லி தந்த வாரியே மாயாஹாசன். ஸோ மாயாஹாசன் நடத்துகிற ஷோவை விட என்னுடைய ரிவ்யூ, என்னுடைய எபிசோட் கண்டிப்பாக நியாயமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் செலவழிக்கிற டைமுக்கு பிரியோசனமாக இருக்கும். சரிங்களா? உங்களோட மனசுக்கு எந்த மன உளைச்சலும் வராது. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் பிரதீப்புக்கு தகுதி இல்லையா, அது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் இந்த ஷோக்குள்ள நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பூர்ணிமா வந்து இந்த வீட்டுக்குள்ள 93 94 ஏதோ நாட்கள். ஏன்னா தகுதி இல்லாதவர்கள் இருந்து அந்த ஆட்கள் இருந்தும் ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். நாலாவது வீக்கே வெளியில் போக வேண்டிய ஆள் தான் இந்த பூர்ணிமா. ஒவ்வொரு முறையும் நேம் நாமினேஷன் வரைக்கும் கடைசி ஓட்டே இல்லை, மக்கள் மதிக்கவே இல்லை. ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர், அந்த நபர் வந்து ஸ்டேஜில் வந்து இருக்காங்க. ஆனால் இந்த பூர்ணிமா இது வரைக்கும் பேசின வார்த்தைகள்ல ஒரே ஒரு வார்த்தை தான் கரெக்டாக இருந்திருக்கு. கமல்ஹாசனை பார்த்து குடிகாரங்கள் குடிகாரங்கள் அப்படின்னுவாங்கல்ல, அதுதான் இந்த அம்மா தெரிஞ்சோ தெரியாமலோ கரெக்டாக சொல்லியிருக்கு. ஏன்னா கமல்ஹாசனோட ஒவ்வொரு வீக்கெண்டையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பிரதீப்பை வெளியில் அனுப்ப முதல் அவருடைய பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கும். இப்படி தான் ஆடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. எப்போ அவர் அந்த நவம்பர் 4ஆம் தேதி ஒரு பாவத்தை பண்ணாரோ அதுக்கப்புறம் என்னடா இது என்ன பண்ணுறாரு? ஸோ குடிகாரன் கூட கரெக்டாக பேசுவார், இவர் என்ன பேசுகிறாரு? சனிக்கிழமை ஒரு பேச்சு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேச்சு, இவ்வளத்துக்கும் ஒரு நாள் தான் ஒரு ஷூட்டிங் இருக்கும். அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது கமல்ஹாசனோட கோஸ்டிங். பார்க்கும் நல்ல உள்ளங்களுக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்குது. அதனாலேயே பல மக்கள் கமலோட முகத்தை பார்க்கறதே விட்டுட்டாங்க. சரிங்களா? ஐயோ சாமி விட்டுருங்கடா அப்படின்னு. சரி, அப்படி இருக்கக்குள்ள பிரதீப்புக்கு தகுதி இல்லையா என்ன எப்படின்னா, இந்த ஷோக்கு மனுஷன் உயிரை கொடுத்தாரு.
விஜயவர்மான்ற ஒரு ஆளு பிரதீபை தூக்கி போட்டு அவரோட லைஃபே ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குல்ல, அதை பற்றி கவலைப்படாம ஷோ தான் முக்கியம் அப்படின்னு அந்த டிஆர்பியை உதவுறதுக்கு மெயின் ரீசனே பிரதீப் அப்படின்றவர். உண்மையா இருந்தாரு, மக்கள் சப்போர்ட்டோட இருந்தாரு. இவர் தான் வின்னர் என்று மூணாவது வீக்கே உறுதியாயிட்டு. அப்படிப்பட்ட ஒருத்தரை அவமதிச்சு பொய்யா ஒரு பழிய போட்டு அவருடைய மனசை நோகடிச்சு 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களோட மனசை நோகடிச்சு அந்த அப்பாவியை வந்து அந்த ஸ்டேஜில் கூட ஏத்தாம, அந்த வீட்டு வாசல் முன்பக்கமாக கூட வெளியில் அனுப்பாம பின்பக்கமா அனுப்பி அந்த அவரே ஸ்டேஜுக்கு வரக்கூடாது அப்படின்னு கமல் வந்து கட்டளையிட்டு இருக்கார். சரிங்களா? நீங்க நினைக்காதீங்க பிக் பாஸ் கொண்டாட்டம் இல்லை. அடுத்த வீக் சில பேர் சொல்றாங்க அடுத்த வீக் பிரதீப் வருவாருன்னு, சான்ஸே இல்லை. கமல்ஹாசன் இருக்கிற வரைக்கும் Bigg Boss Tamil சீசன் 7ஓட எந்த நிகழ்வுகள், இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம், அப்புறம் பிக் பாஸ் ஜோடி அப்படின்னு ஏதோ வருது, எதுலையும் பிரதீப்புக்கு இடம் இல்லை. கமல்ஹாசனோட ஸ்ட்ரிக்டான ஆர்டர். சரிங்களா? விஜய் டிவி எவ்வளோ ட்ரை பண்ணிட்டாங்க மக்களே, 100 வீதம் நீங்க என்ன நம்புங்க, விஜய் டிவி வந்து கமல்ஹாசன் 4 தடவைக்கு மேலே பேசியிருக்காங்க பிரதீப்பை உள்ளுக்குள்ள விடுறதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவரை வெளியில் அனுப்பின நவம்பர் 4க்கு அப்புறம் நவம்பர் 5லேருந்து கமலோட பேசி கொண்டு இருந்தாங்க. நவம்பர் 11ல இருந்தும் பேசி கொண்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 3 வைல்ட் கார்டு என்ட்ரி வருதுன்னு இருந்துச்சுல, அப்போ ஆந்திராவுக்கு போயே வந்து பேசியிருந்தாங்க பிரதீப்பை விடுங்க சார் அப்படின்னு. Kamal no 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 அப்படின்னா. சரிங்களா? ஸோ அப்போ மக்கள் நேசித்த இந்த ஷோக்கு உண்மையாக இருந்த ஒருத்தருக்கு இந்த கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்கல. ஆனால் மக்கள் வெறுத்து 4வது வீக்கை வெளியில போன்னு அனுப்பின இந்த பூர்ணிமா, பிக் பாஸ் வீட்டில் ஒரு தப்பான ஒரு முன்னுதாரணமாக இருந்த இந்த பூர்ணிமாக்கு 16 லட்சம் காசு, ஒரு நாளைக்கு 30லேருந்து 40 லட்சத்துக்குள்ள ஒரு நாளைக்கு 30லேருந்து 40,000 கிட்ட சம்பளம். அப்போ ஒரு நாளைக்கு 30,000 ரூபா சம்பளம் படி பார்த்தீங்கன்னாலும் 94 நாளுக்கு கணக்கு 30,000 94 எவ்வளோ வருது அம்மா? 50 லட்சத்துக்கிட்ட வந்துடுமோ? அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்டேஜில் கூப்பிட்டு மரியாதை, அந்த அம்மாவை ஊரே கழுவி ஊற்றுது. 5 வயது குழந்தையிலேருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரையும் கழுவி ஊற்றுறாங்க. அவங்கள யாருக்குமே பிடிக்கல. ஆனால் அந்த அம்மா பண்ணுற பில்டப் இருக்கு பாருங்க, அப்பா சாமி முடியலடாப்பா. சரியா? ஆனால் இதெல்லாம் ஏன் இவங்க பண்ணுறாங்க தெரியுமா? இப்போ வெற்றி பெற்ற நபர்களே பேசாம தான் இருப்பாங்க. ராஜு எல்லாம் பாருங்க, ராஜு, ஆரி, ஏன் ஓவியா, மக்கள் சப்போர்ட்ல இருந்த ஓவியா, இவங்க எல்லாமே வந்து எதையுமே வந்து அவங்க பெருசா எடுத்து காட்டுறதோ கொண்டாடுறதோ பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு உண்மையான பாசம் கிடைச்சிது, மக்கள் கொண்டாடினாங்க. ஆனா இங்க கழுவி ஊத்துறாங்கல்ல, அப்ப அந்த பொய்யா நடிக்கணும் இல்ல, அந்த அந்த மரியாதை கௌரவம் பண்ணி அதே வந்து இல்லாத ஒண்ணு, மக்கள் கொடுக்காத கௌரவத்தை மக்கள் கொடுக்குறாங்கன்ற மாதிரி பொய்யா வாரி வளர்க்கணும் இல்ல, காசு கொடுத்து அந்த மேளம் அடிக்கிறது, பிஆர் செட் பண்றது, ட்ரெண்டிங் பண்றது அப்படின்னு அதான் இந்த அம்மா வந்து பண்ணி கொண்டிருக்கு. ஆனா நான் ரத்தக்கண்ணீர் படம் நான் சொன்னேன்ல, அது அந்த படம் பார்த்தீங்கன்னா புரியும். அப்படியான கதைகள் நிறைய இருக்கு, பார்த்தீங்கன்னா புரியும். கர்மான் இருக்கு, கடவுள் இருக்காரு, இதெல்லாம் ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுத்தவங்க நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லை, சரிங்களா? ஸோ கடவுள்கிட்ட விட்டுருங்க. ஒரு தாயோட வயிறு எரிஞ்சாலே ஒருத்தங்க நல்லா வாழ்றது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ தாய்மார்களோட வயிறு எரிஞ்சிருக்கு, எத்தனையோ அக்காமார்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, கோயில்கள், பள்ளிவாசல்கள், ஆலயங்கள் அப்படின்னு. கடவுள் இருக்காரு, நாங்களும் இருப்போம், நாங்களும் பார்க்கத்தான் போகிறோம். அதை பற்றிய ரிவ்யூக்களும் நாங்கள் போடுவோம், சரிங்களா? அப்புறம் இன்னொன்று, பெட்டி எடுத்தவங்க பல பேர் இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல, சரிங்களா? கவின் மட்டும்தான் பெட்டி எடுத்த நபர்கள்ல நல்லா இருக்காரு, மீதி நபர்கள் காணல, சரியா? அப்போ சும்மா பெட்டி எடுத்துட்டு போனவங்களே காணல, இப்போ இந்த மாதிரிலாம் சான்ஸ் இல்லை, சரியா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று மக்களே, இன்னொன்று என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு யூடியூப் சேனல்லேருந்து பிக் பாஸ் சீசன் 4க்கு வந்தாங்கல்ல சுஜித்ரா மேம் அவர்கள். அவங்க ஒரு பாடகி, அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், அவங்க ஒரு ஆங்கர். அவங்க இந்த பூர்ணிமாவோட வீட்டை போய் இன்டர்வியூ எடுக்க போயிருக்காங்க. அவங்களோட பூர்ணிமாவோட வீட்டாக்கள் வந்து இந்த ஆங்கர் வேணாம், வேற ஆங்கர் வேணும் அப்படின்னு இருக்காங்க. அதுவும் என்ன அப்படின்னா, அவங்க அவர்கிட்ட ஒரு குழந்தை ஒன்று வந்திருக்காங்க, சின்ன பொண்ணா என்னவோ, அந்த பொண்ணை நீங்கள் பிரபலமாக்கணுன்றக்கா அவங்கள இன்டர்வியூ எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவ சுஜி சொல்லியிருக்காங்க, நான் இவங்களை எடுக்க வரல, நீங்கள் வீட்டுக்குள்ளே போனீங்கல்ல, சில விடயங்கள் க்ரீன் மூமெண்ட் பண்ணீங்கல்ல, அதை பற்றி பேச வந்திருக்கோம்னா, இல்லை இல்லை எங்களுக்கு வேற ஆங்கர் வேணும்னு நிறைய பந்தாலாம் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ ஆடினவர்கள் காணாமல் போயிருக்கார்கள். நம்ம அந்த கதையெல்லாம் பார்த்துருக்கோம். இங்கேயும் அதான், சரியா? வெயிட் அண்ட் வாட்ச் மக்களே. சரி, ஓகே. ஸோ அப்போ பிரதீப் அவர்களுக்கு வந்து இங்கே இடம் கொடுக்காட்டி மக்கள் இடம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நான் கடவுளை நம்புறேனா? ஸோ நல்லவர்கள் வாழ்வார்கள். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்னது போல நல்லவர்கள் வாழ்வார்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும். கெட்டவர்கள் ஆடுவார்கள், ஆனால் காணாமல் போயிடுவாங்க. நம்ம ஜஸ்ட் வெயிட், சரிங்களா? பிரதீப் அவர்களுடைய வெற்றியை, அவருடைய படங்களோட சக்சஸை நம்ம கண்ணால் பார்ப்போம். அவரோட மனசுக்கு அவர் உச்சத்தில் போவார், சரிங்களா? பிரதீப் உச்சத்தில் இருக்க கமல்ஹாசனா யாருடா அது, யார் யாரு அப்படின்ற மாதிரி தான் மக்கள் கேட்பார்கள். ஸோ don't worry, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ரசிகர்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, 100% அர்ச்சனா அவர்கள் தான் வின்னர்ன்றதுல எந்த மாற்றமே இல்லை. மக்கள் கொடுக்குற ஓட், ஒருத்தங்க நம்பர் 1ல இருக்காங்க, ஒருத்தங்க ஓட்டிங்கில் நம்பர் 2ல இருக்காங்கன்னா அந்த இடத்தை யாராலையும் மாற்ற முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் அர்ச்சனாக்கு 5 லட்சம் ஓட் வருதுன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவங்களுக்கு 2 லட்சம் ஓட்டை கூட தாண்டுதில்லை. இதுதான் நிலைமை. ஸோ நம்ம பண்ண வேண்டியது ஃபோக்கஸ் ஒன்லி ஓட். என்ன கேட்குறான், என்ன பேசுகிறான், எவன் சொல்கிறான் அர்ச்சனா வின்னர் இல்லை, அர்ச்சனா வின்னர் வர முடியாது, எவன் சொல்கிறான், எதையும் கேட்க வேணாம். ஓட் ஃபார் அர்ச்சனா, அவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. அர்ச்சனாக்கு ஓட்டை போடுங்க, அர்ச்சனா பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லுங்க, அவ்வளோதான். ரோட்டில் போய்க்குள்ள 10-15 குறைக்கும், நம்ம போக வேண்டிய ரூட்டில் போய்கிட்டே இருக்கணும். குறைக்கிறியா குறைச்சிக்கிட்டே இரு. சூரியனை பார்த்து என்னதோ குறைக்குமா அப்படி இல்லை. அர்ச்சனாவும் அர்ச்சனா ரசிகர்களும் வானத்தில் இருக்கிற சூரியர்கள். அர்ச்சனா அர்ச்சனா ரசிகர்கள், பிரதீப் பிரதீப் ரசிகர்கள் வானத்தில் இருக்கிற சூரியர்கள். சூரியன்.
அதை பார்த்து சிலது குறைக்கும், நம்ம கண்டுக்க கூடாது, சரிங்களா? ஸோ அர்ச்சனா ரசிகர்கள் இந்த வீக் திங்கட்கிழமையிலேருந்து பண்ண வேண்டியது ஓட் போடுறது, மிஸ்கால் போடுறது, அதுதான் நம்மளுடைய வேலை. வேற எவன் என்ன பேசினாலும் பேசிக்கிட்டே போட்டு, நீ கத்துற வரைக்கும் கத்து, சரிங்களா? இதை மட்டும் பண்ணுங்க. அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டில் வின்னர், அதில் எந்த மாற்றமே இல்லை. அப்புறம் இன்னைக்கு எபிசோட் அதை பற்றி பேசி நான் என் மனசை நான் கெடுத்துக்கு நான் விரும்பலை, சரிங்களா? இந்த பூர்ணிமா வந்து ஸ்டேஜில் பேசுறதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், பார்க்குற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை மக்களே, சரிங்களா? அந்த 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 கேவலமான விடயங்களெல்லாம் எனக்கு பார்க்க விருப்பமே இல்லை. அதுக்கு பதிலாக நான் ஏதாவது நல்ல புத்தகங்களை இல்லை அப்படின்னா கார்ட்டூன் இல்லைன்னா ஏதாவது வேறு நல்ல விடயம் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ அதனால் அந்த குப்பையான எபிசோடை நான் இன்னைக்கு பார்க்கல, பார்க்கவே விரும்பலை. என்ன நடந்திருக்கு அப்படின்னு நண்பர்கள் காலையிலே சொல்லிட்டார்கள், நான் காலையிலேயே வீடியோ போட்டுட்டேன், சரிங்களா? ஒன்னே ஒன்று மக்களை, இந்த சீசன் மட்டும் கமல்ஹாசன் எவ்வளோ வேலை இருந்தாலும் தவறாமல் வாராரு. ஏன் அப்படின்னா மாயாவை பார்க்க, மாயாவை காப்பாற்ற. இன்னைக்கு கூட கமல்ஹாசன் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் மனுஷன் நான் வருவேன், மாயாவுக்காக வருவேன், இதோ வந்துட்டேன் என்று வந்திருக்காரு. ஐயோ ஐயோ, நான் புலப்படாப்பா. ஆ சரி, ஓகே மக்கள், நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.